சார்பாக் என்ற மெகா ஆபர் பிப்ரவரி இருபத்தி ஏழு முதல் மார்ச் இருபத்தி ஒன்பது வரை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அன்பளிப்பாக வழங்கப்படவுள்ளது வழங்கப்பட உள்ளது முப்பத்தொரு நாட்களுக்கு மூவாயிரத்து நூறு கிராம் வெள்ளி நகைகள் அன்பளிப்பாக வழங்கப்பட உள்ளது இதன் அடிப்படையில் தினந்தோறும் தங்கம் வெள்ளி வைரம் போன்ற நகைகள் வாங்க வாடிக்கையாளர்களுக்கு எடைக்கேற்ப போட்டிக்குப்பன் வழங்கப்பட்டு வருகிறது அதன் அடிப்படையில் இன்று அதாவது ஒன்பது மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஞாயிற்றுக்கிழமை இன்று காலை முதல் இரவு வரை நகை பெற்றுக் கொண்ட வாடிக்கையாளர் அனைவருக்கும் போட்டி கூப்பன் வாடிக்கையாளரின் கொடுக்கப்பட்டு அவரில் ஒருவரை தேர்வு செய்து கிராம் தங்கம் நகை அன்பளிப்பாக வாங்கப்பட உள்ளது மற்றும் வெள்ளி வெள்ளி நகை வாங்கிய அனைத்து வாடிக்கையின் போட்டி கொடுக்கப்பட்டு அதில் ஒரு அதிர்ஷ்டசாலையை தேர்ந்தெடுத்து அவருக்கு நூறு கிராம் வெள்ளை அன்பளிப்பாக வாங்கப்பட இது இதில் முதல் அரிசிய சாலையை அதாவது எட்டு கிராம் தங்க நகையை வெள்ளு போகும் அரிசியாலையை தேர்ந்தெடுக்க திரு ஆர் சஜீஷ்குமார் அவர்களை அன்போடு அளிக்க எட்டு நான்கு மூன்று எட்டு எட்டு ஐந்து இரண்டு ஐந்து ஐந்து ஆறு மீண்டும் ஒருமுறை அறிவிக்கிறேன் கிராம் தங்கத்தை வென்ற அரிசலி கீதா சிறுநாகரோ தொலைபேசி எட்டு நான்கு மூன்று எட்டு எட்டு ஐந்து இரண்டு ஐந்து ஐந்து ஆறு நமது நிறுவனத்தின் சார்பாக அடுத்தபடியாக நூறு கிராம் வெள்ளி நகை வெள்ளப்போகும் வரிசை தேர்ந்தெடுக்க திரு கோவிந்தசாமி அறிய அவர்களை அன்பு அமைக்க வேண்டும் நூறு கிராம் வெள்ளி நெகையை வெள்ளப்பூக்கும் வாயசி நோய்

தேர்ந்தெடுக்கப்பட்ட இரண்டு அலிசாலிகளுக்கும் சார்பாக ஆஸ்திரியம் நன்றிகள் தெரிவிக்கப்படுகிறோம் மேலும் இது அடுத்த பன்னெண்டாவது நாள் அலிசாலையை தேர்ந்தெடுக்கும் நாளை நடைபெறும் என்பதை சொல்லி நடைபெறும் நன்றி வணக்கம்